ஓசூரில் ரோட்டரி கிளப் சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ரோட்டரி கிளப் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் ஆகியவை இணைந்து நடத்திய ஓசூரில் ஆர்பி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு உதவி ஆளுநர் ராஜா தலைமை வகித்தார். மாவட்ட ஆளுநர் ராகவன், கண் சிகிச்சை முகாம் சேர்மன் மது வெங்கடாஜலபதி, ரோட்டரி சேர்மன் வாசுதேவன், உதவி ஆளுநர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் அதிமுக அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, ரோட்டரி மாவட்ட கவுன்சிலர் தர்மேஷ் பட்டேல் ஆகியோர் பங்கேற்று முகாமை துவங்கி வைத்தனர். காலை ஏழு முப்பது மணி அளவில் தொடங்கி மாலை இரண்டு மணி வரை நடந்த இந்த இலவச கண் சிகிச்சை முகாமில் அறுநூத்தி முப்பது பேருக்கு இலவச கண் சிகிச்சை செய்யப்பட்டது. இருநூறு பேருக்கு இலவச கண் கண்ணாடியும் முன்னூற்றி பத்து நபர்களுக்கு ஐ டிராப்ஸ் மருந்து வழங்கப்பட்டது. மேலும் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேருக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக கோவை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் வாசுதேவன், ராஜா, வெங்கடாஜலபதி, சிவக்குமார், விக்ரம், வெங்கடேஷ், ராகேஷ், சிவராமன், விஜய், அசோக் ராமன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள் ராஜ், வட்ட செயலாளர் சிவகுமார், மாவட்ட பிரதிநிதி அச்சு என்கின்ற லட்சுமணன், கழக கழக பிரமுகர்கள் நாகன், ரகுமான் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த முகாமில் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இலவசமாக பரிசோதனைகள் செய்யப்பட்டது. கண்புரை உள்ள நோயாளிகளுக்கு முகாம் தினத்தன்று இரண்டு அரசு பேருந்துகளில் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசமாக. அறுவை சிகிச்சை செய்பவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து கண் பரிசோதனை இலவசமாக செய்யப்படும். மூக்கு கண்ணாடி சலுகை விலையில் கிடைக்கும். அதனை கண் குறைபாடுகள் உள்ளவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் எனவும் தகவல் வெளியாகின. கண் பரிசோதித்து வெளியே வந்த நபர்களுக்கு கொத்தவரங்காய் விதைகள் ஒருவருக்கு ஒரு பாக்கெட் குளோபல் அக்ரி டச் நிர்வாகம் வழங்கியது. இந்த காய்கறி வகைகள் அனைத்தும் வீடுகளிலேயே மாடித்தோட்டமாக அமைத்து காய்கனிகளை சாப்பிடலாம். நாம் விளையும் காய்கனிகள் நாமே உண்ணால் நமக்கு எந்த ஒரு நோயும் வராது. குறிப்பாக மருந்து அடிக்காமலே நமது நாம் விளையக்கூடிய காய்கனிகள் சாப்பிட வேண்டும் எனவும் நினைவு கூறும் வகையில் இந்த கொத்தவரங்காய் விதை வழங்கினோம் என தெரிவித்தார்கள். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கிளப் ஆஃப் ஓசூர் பிரசிடென்ட் சிவகுமார் பேசுகிறேன். சார், நாங்கள் இந்த ஐ கேம்ப் வந்து நாங்கள் கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். எங்கள் ரோட்டரி கிளப் வந்து ஃபார்ட்டி டூ இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. இங்கே எங்கள் ரோட்டரி கிளப் கூட அஹ், சீரடி ட்ரஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் ஐ ஐ ஆப்ரேஷன், நாங்கள் பிளைண்ட் சொசைட்டி எல்லாமே சேர்ந்து நாங்கள் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வரைக்கும் இது வரைக்கும் ஸ்க்ரீன் பண்ணி ஒரு எட்டாயிரம் பேத்துக்கு நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆப்ரேஷன் சொன்னீங்கன்னா காலையில் வந்ததுலேருந்து அவங்க எல்லாம் ஸ்க்ரீன் பண்ணி, அப்புறம் கோயம்புத்தூர் நாங்கள் கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி, திருப்பி ஒசூரில் வந்து அவங்கள வந்து அவங்க வீட்டில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் எல்லாமே நாங்கள் அப்புறம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஆஹ் தேவைப்பட்டவங்களுக்கு கண்ணாடியும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஆஹ் முழு ஆப்ரேஷனும் எல்லாமே பண்ணி, கேட்ராக்ட்லேருந்து எல்லா ஆப்ரேஷனும் பண்ணி அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணி கொடுக்குறோம்.
என்னென்ன நோய்களுக்கு நீங்க?
கண் கண் சம்பந்தப்பட்ட இந்த இது கண் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் சார். எல்லா ஆமாம், மற்ற நோய்க்கு வேற வேற கேம்ப் பண்றோம்.
மற்ற நோய்களுக்கு?
இந்த கேம்ப்ல வந்து நாங்கள் அரவிந்த் ஆர்- ஆஸ்பத்திரி கோயம்புத்தூரோட கோயம்புத்தூரோட டைஅப் பண்ணி நாங்கள் வந்து கண் சம்பந்தப்பட்ட எல்லா வித நோயும் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் sir.
Anandakumar, advocate, Hosur, Shirdi Trust, Shirdi Shirdi and Co Advocates and Consultants என்ற நிறுவனம் நடத்தி வர்றேன். இப்போ வந்து நான் ரோட்டரி கிளப் ஜாயின் பண்ணி ஒரு பதினைந்து வருடங்கள் ஆச்சு. இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூர்ன்றது வந்து முப்பத்தி ஐந்து வருடங்களாக அஹ், இந்த ஐ கேம்ப் வருடா வருடம் நடத்தி வருகிறார். இந்த ஐ கேம்ப்ல வந்து முக்கியமாக கேட்ராக்ட் ஐ ஆபரேஷன் ஃப்ரீயாக செய்து எல்லா ப- பொதுமக்களுக்கும் உதவி செய்து வருகிறார். அஹ் சுமார் இதுவரை வந்து பதினைந்து பதினாறு ஆயிரம் அஹ், நபர்களுக்கு அஹ், மருத்துவ சிகிச்சை, கண் மருத்துவ சிகிச்சை செய்து, அதுல வந்து ஒரு எட்டாயிரத்திலிருந்து ஒன்பதாயிரம் நபர்களுக்கு வந்து கேட்ராக்ட் ஐ ஆபரேஷன் முழு அஹ், இலவசமாக அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் மற்றும் மதுரை அஹ், அவங்களோட இணைந்து இந்த ஐ கேம்ப் நடத்தி வருகிறது. இந்த ஐ கேம்ப் நடத்தி வருகிற இந்த விவரம் வந்து ஓசூர் பொதுமக்களுக்கும் மற்றும் தர்ம அஹ், கே- டெகினிகோட்டா, சூளகிரி இந்த தாலுகாக்களிலிருந்து ஸோ ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து இங்க மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு அஹ், எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூராய் போ- அஹ், ரொம்ப அஹ், பெருமையுடன் பேசி வருகிறார். இந்த பகுதியில் வந்து இந்த உம், அஹ், அஹ், இந்த ஒரு கண் சிகிச்சை முகாம் வந்து ரொம்ப தேவையற்ற தேவை அஹ், இருக்கு. இந்த தேவை இருக்கிறத இந்த உ- உதவி செய்யும் ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூரை வந்து மக்கள் வந்து பாராட்டி வருகிறார். நன்றி.
இன்னி இன்னைக்கே வந்து மருத்துவர் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னா, சப்போஸ் இப்போ ஒருவேளை கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும்னா இன்னைக்கே கூட்டிட்டு
இன்னைக்கே வந்து மூன்று பஸ் பேருந்துகளில் வந்து, அரசு பேருந்துகளில் வந்து மூணு இலவசமாக கூட்டு போய் கோயம்புத்தூர்ல சிகிச்சை பெற்று புதன்கிழமை ம- மறுபடியும் அவரை கூட்டு வந்து அவங்க அவங்க வீட்டுல சேர்க்கிறவரை வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூர் மற்றும் அரவிந்த் ஐ மருத்துவமனை வந்து முழு பொறுப்பு எடுத்துக்கிட்டு அவங்கள வந்து மறுபடியும் ஆஹ், ஒரு நல்ல பார்வையுடன் ஆஹ், இந்த உலகத்தை பார்க்க பார்க்கிற விதமாக அவங்கள வீட்டை சேர்க்கிறவரை வந்து மு- இலவசமாக இந்த சிகிச்சை பெ- த- தந்துட்டு இருக்காங்க.
Ravi, Rotary Club of Hosur Angels உடைய பிரசிடென்ட். இன்னைக்கு நம்ம ஹொசூர்ல ரோட்டரி கிளப் சார்பாக கண் பரிசோதனை அஹ், முகாம் நடத்திட்டு இருக்கோம். It's an awareness, it's eye அவேர்னஸ்க்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஆர்வி பாய்ஸ் ஹை ஸ்கூல்ல தான் நடந்துட்டு இருக்கு இந்த event. So lots of people எல்லாம் நியரஸ்ட் வில்லேஜ்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. நாங்க இது முப்பத்தஞ்சாவது வருஷம் இது பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ மக்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். இங்க பாத்தீங்கன்னா இமீடியட்டா அவங்க லாஸ்ட் கண்டினியூஸா இங்க வந்துட்டு இருக்கவங்களே ரெகுலரா இருக்காங்க எங்களுக்கு பேஷண்ட்ஸ் எல்லாம். ஸோ ரோட்டரி உடைய மெகா சர்வீஸ்னா எங்களுடைய இந்த ஐ அவேர்னஸ் தான். ஸோ இங்க இன்னைக்கு ஸ்பெஷலா என்ன இப்ப கொண்டு வந்திருக்கோம்னா பச்சை காய்கறிகளோட இம்பார்ட்டன்ஸ். ஸோ மக்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்றதே ஃபாஸ்ட் ஃபுட் ஆகிடுச்சு. ஏன்னா life is fast, but vegetable ரொம்ப முக்கியம், கண் பார்வைக்கும் ரொம்ப முக்கியன்றதுனால இன்னைக்கு ஒரே ஒரு எங்களுடைய முடிஞ்ச ஒரு அவேர்னஸ்க்காக ஒரு விதையை கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இந்த விதை தான் நாங்க கொடுத்துருக்கோம். இல்ல, இன்னைக்கு நாங்க கொடுத்துருக்கிறது இந்த கொத்தவரங்காவுடைய விதை. ஸோ இந்த மாதிரி நிறைய விதைகள் இங்க இருக்கு. உங்களுக்கு வேணுன்றதை நீங்க வாங்கிட்டு போங்க. இதை வந்து நம்ம அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ், வெஜிடபிள்ஸ் பச்சை காய்கறிகள்னா எவ்வளவு இம்பார்ட்டன்ட், நம்ம கண்ணுக்காகட்டும் உடம்புக்காகட்டும் ஆரோக்கியத்துக்காகட்டும். நம்ம அதை ரொம்ப மிஸ் பண்ணிருக்கோம். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த க- விதை இந்த காயே தெரிய மாட்டேங்குது. கொத்தவரங்கான்னா என்னன்னு கேக்குறாங்க. ஸோ நாம அது இம்பார்ட்டன்ஸை கொடுத்து பச்சை காய்கறிகள், கீரைகள், ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே இம்பார்ட்டன்ட். இந்த கண்ணை நம்ம பாதுகாத்துக்கணும். மொபைல்னால எவ்வளவு கெட்டு போயிருக்குன்னா மொபைல் இல்லாம வாழ முடியாது, அது தெரியும். பட் இருந்தாலும் அதுக்கான நம்ம ஹெல்த்தி ஃபுட் எடுத்தோம்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம், நம்ம கண்ணையும் நம்ம சேவ் பண்ணிக்கலான்றதுக்காக இன்னைக்கு இந்த விதைய சாம்பிள் எங்க ரோட்டரி கிளப் கொடுத்துருக்காங்க. அண்ட் நீங்களே பார்க்கலாம் எவ்வளவு hundreds of peoples are here. So சந்தோஷமா வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. So thanks to Rotary people and all my friends here. மக்கள் இது வந்து இந்த இதை யூஸ் பண்ணிக்கணும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சு இங்க வரணும்னு நாங்க நினைக்கிறோம். ஸோ இது முப்பத்தஞ்சாவது வருஷம். So hats off to Rotary team. Thank you.
ನಮಸ್ಕಾರ, ನನ್ನ ಹೆಸರು ದಾಕ್ಷಾಯಿಣಿ ಆನಂದ್ ಕುಮಾರ್, Rotary Club of Hosur Angels. ಇವತ್ತಿನ ದಿವಸ ಏನ್ ಮಾ- ಏನ್ ನಮ್ಮ ಇದು ಅಂದ್ರೆ ಕಣ್ಣಿನ ಪರೀಕ್ಷೆ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ. ಈ ಹೊಸೂರ್ ಕ್ಲಬ್ ಅವರು ಈಗ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ನಲ್ವತ್ತು ವರ್ಷದಿಂದ ಫ್ರೀ I checkup ಇದು ಕಂಡಕ್ಟ್ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ. ಈಗಷ್ಟೇ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಒಂದು ಒನ್ ಫಿಫ್ಟಿ ಟೋಕನ್ಸ್ ಎಲ್ಲ ಹೋಗ್ತಿದೆ. ಇವಾಗ ಇನ್ನೂ ತುಂಬಾ ಜನ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಈ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಈ ತರ ಒಂದು ತರಕಾರಿ ಲೈಕ್ ಸೀಡ್ಸ್ ಎಲ್ಲ ಸ್ಪಾನ್ಸರ್ ಮಾಡಿರೋದು ಏನೇನಂದ್ರೆ ಸೊಪ್ಪು, ಗೋರಿಕಾಯಿ. ಮೇನ್ ಆಗಿ ಗೋರಿಕಾಯಿ ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಿರುತ್ತೆ, ಗೋರಿಕಾಯಿ ಬಂದು ಎಷ್ಟು ಹೆ- ಆರೋಗ್ಯಕ್ಕೆ ಒಳ್ಳೇದು. ತುಂಬಾ ಜನ ಕಹಿ ಇದೆ ಅಂತ ತಿನ್ನೋದೇ ಇಲ್ಲ. ಬಟ್ ಗೋರಿಕಾಯಿ ಬಂದು ಶುಗರ್ ಆಗ್ಲಿ, ಬಿ ಪಿ ಆಗ್ಲಿ, ಲೈಕ್ ಏನ್ ಹೇಳೋದು, ಮಲಬದ್ಧತೆ ಇರೋರ್ಗಾಗ್ಲಿ ಬಹಳ ತುಂಬಾ ಆ, ಉಪ ಉಪಯೋಗ ಆಗುತ್ತೆ. ದಯವಿಟ್ಟು ಇದನ್ನೆಲ್ಲ ನಾವು ಮನೇಲೆ ಬೆಳೆದಿ ತಿನ್ನೋದು ಇನ್ನೂ ತುಂಬಾ ತುಂಬಾನೇ ಉಪಯೋಗ ಆಗುತ್ತೆ. ಏನು ಒಂದು ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನಮ್ಗೇನ್ ಪಾಟ್ ತಗೋಬೇಕು ಆ ಥರ ಏನಿಲ್ಲ. ಮನೇಲಿರೋ ವೇಸ್ಟೇಜ್ ಏನಿದ್ರು ಮಣ್ಣ ಮಣ್ಣಿನ ಒಂದು ಮಡಕೆ ಆಗ್ಲಿ, ಐದರ್ ತೆಂಗಿನಕಾಯಿ ಹೊಡೆದಿರ್ತೀವಿ, ಕಾಯಿಲಿರೋ ಚಿಪ್ಪಾಗ್ಲಿ, ಐದರ್ ಮೊಟ್ಟೆ ಆ, ಮೊಟ್ಟೆ ಇರ್ತಲ್ಲ ಕೋಳಿ ಮೊಟ್ಟೆ, ಆ ಮೊಟ್ಟೆನಲ್ಲಿ ಕೂಡ ನಾವು ಸ್ಯಾಂಡ್ ಹಾಕಿ ಅದ್ರಲ್ಲಿ ಕೂಡ ಹಾಕೋಬಹುದು. ಸೊ ನಮ್ಗೆ ಇದಕ್ಕೇನ್ ನಾವು ಒಂದು ಪಾಟೆ ತಗೋಬೇಕು, ಇದೇ ತಗೋಬೇಕು, ನಮ್ಮ ಹತ್ರ ಅದಿಲ್ಲ ಇದಿಲ್ಲ, ನಮ್ಗೆ ಏನ್ ಬೇಕಾಗಿರೋದು ಮಣ್ಣು, ನೀರು, ಸ ಬೀಜ. ಸೊ ಇದು ಮೂರು ಇದ್ರೆ ನಾವು ಯಾವ್ದ್ರಲ್ಲಿ ಬೇಕಾದ್ರೂ ಹಾಕೋಬಹುದು. ಸೊ ಎಲ್ಲರಿಗೂ ನಮ್ ಪ್ರಕಾರ ರೋಟರಿ ಮೂಲಕ ಒಂದು ಆ, ಏನ್ ಮೆಸೇಜ್ ಕೊಡ್ಬೇಕು ಅಂದ್ರೆ, ಆ, ದಯವಿಟ್ಟು ಮನೇಲೆ ಆದಷ್ಟು ನಮ್ ಕೈಲಿ ಆಗಿದ್ದ ತರಕಾರಿ ಸೊಪ್ಪುನ ಬೆಳೆದು ನಮ್ ನಮಗ್ ನಾವೇ ಆ, ಬೆಳೆದು ತಿನ್ನೋದು ತುಂಬಾ ಒಳ್ಳೇದು. ಯಾಕಂದ್ರೆ ನಾವು ಔಷಧಿ ಹಾಕಿರಲ್ಲ, ಏನು ಹಾಕಿರಲ್ಲ, ಆ ಬೇರೆ ಒಂದು ಔಷಧಿ ಹೊಡಿಯೋಕ್ಕೂ ಹೊಡೆದು ಯೂಸ್ ಮಾಡೋ ಅಂಥದ್ದು ಅಲ್ಲ. ಸೊ ಮನೇಲೆ ನಾವೇ ಬೇವಿನ ಸೊಪ್ಪು ಪೌಡರ್ ಆಗ್ಲಿ, ಲೈಕ್ ಈಗ ನಾವು ತರಕಾರಿ ಇದ್ ಮಾಡ್ತೀವಲ್ಲ, ಅದ್ರ ಮೇಲಿರೋ ಹು- ಸೊ- ಸಿಪ್ಪೆ ಎಲ್ಲಾನು ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡಿ ಒಂದ್ ಮಣ್ಣಲ್ಲಿ ಹಾಕಿ ಅದು ಗೊಬ್ಬರ ಮಾಡಿ ಅದನ್ನೆಲ್ಲ ನಾವು ಗಿಡಕ್ಕೆ ನಾವೇ ಗೊಬ್ಬರ ಹಾಕೊಂಡ್ರೆ ಒಳ್ಳೆ ತರಕಾರಿ ಬೆಳೆ ಎಲ್ಲ ಬೆಳ್ಕೊಂಡು ಆರೋಗ್ಯ ಬಂದು ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ. ಯಾಕಂದ್ರೆ ಆರೋಗ್ಯನೇ ಬ- ದೆ- ತುಂಬಾ ಭಾಗ್ಯ ಈ ಕಾಲಕ್ಕೆ. ದುಡ್ಡು ಕಾಸು ಎಲ್ಲ ಏನಿಲ್ಲ, ಆರೋಗ್ಯ ಒಂದಿದ್ರೆ ನಾವ್ ಏನಾದ್ರೂ ಮಾಡ್ಬೋದು. ಸೊ ಜೈ ಹಿಂದ್, thank you.